ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 29/6/2024 கெஸ்ஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை வந்து லிமிட்டாக மட்டும் வச்சு விளாண்டுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மாதம் முடிய இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. இந்த 2 நாளுக்குள்ளே நம்ம வின்னிங் எடுத்தாகணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுப்போம். ஆனால் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி விளாண்டுக்கோங்க. அதுக்கு முன்னால் நம்ம ஃபாலோ நம்பரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ நம்பரில் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 2:51க்கு நம்ம 2:41ன்னு அன்றைக்கி கொடுத்தோம். கொடுத்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா 2:41 அடித்தாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்பர் வந்து செட் ஆகாமல் தான் வந்துட்டுருக்கு. ஆனால் 44லாம் கொடுத்தோம், நான் 24ன்னு அடிச்சிட்டாங்க. அப்புறம் 4:37ன்னு கொடுத்துருக்கோம். அப்புறம் 46ன்னு கொடுத்துருக்கோம். அப்புறம் ஏபிபிசி எஸ்சின்னு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது இந்த ஃபாலோ நம்பருக்கு டைமு. இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தவங்க இன்னும் ரெகுலராக இருந்துட்டு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அந்த 2 நாளும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி நாளில் கூட அடிச்சிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாக போயிடும். அதுக்காட்டி தான் நம்ம மெயினாக வந்து உங்களுக்கு டெய்லி அந்த ஃபாலோ நம்பரை காமிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ரெகுலராக எப்பயும் போல் நம்ம கெஸ்ஸிங் என்ன கெஸ்ஸிங் பார்க்குறோமோ அந்த கெஸ்ஸிங்கை 29ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் 29ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 6, பி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 8, சி போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 3. அதில் இன்னொரு நம்பர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு 6, இந்த ஒரு நம்பர் தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பி போர்டு இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4. அதாவது நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு 4 நம்பர் தான். அந்த 4 நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏபிசி. அந்த 4 நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே. 6 46, 6 6 43, 6 86, 6 83. வெறும் 4 நம்பர் தான். இந்த 4 நம்பருக்குள்ளே நம்மளுக்கு வந்து வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ஏபிசின்னு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்மளுக்கு ஏபிசி என்ன கொடுக்குறோம் கேட்டிங்கன்னா ஏபி பிசி ஏசி 63 36. அதாவது ஏபிசி வந்து 63. இது ஏபிபிசி எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இது வந்து கரெக்டாக ரெகுலராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் அப்படி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.